வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல உங்களுக்கு தெரியும், பிரபலமான ஒரு உதவி செய்கிற யூடியூபர் எஸ்கே அப்படின்னு சொல்லுவோம், எஸ்கே பிளாக் செய்கிற அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து போலீஸ் நிலையத்துல தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையில அவர் ஒரு வீடியோ ஒன்று, அதாவது வழமையாக வெளியிடுற விதமான ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில ஒரு மாணவி, அதாவது 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு மாணவியுடைய வீட்டுக்குள்ள போயிட்டு அவ அவ வீடியோக்குள்ள கொண்டு வரதுக்குரிய அத்துமீறி ஒரு முயற்சியில் ஈடுபட்டவர்கள் அந்த மாணவி வந்து அதுக்கு மறுப்பு தெரிவித்திருந்தார். அதுக்கு பிறகு அவர் அந்த வீடியோவிலேயே, லைவ் வீடியோவிலேயே வந்து சில அநாகரிகமான சில கருத்துக்கள் அந்த மாணவி சம்பந்தப்பட்டு ஒரு நக்கல் தொனியில சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த வீடியோ அவர் வெளியிட்டும் இருந்திருந்தார். அந்த வீடியோ வெளியிலான அப்புறம் வந்து மக்கள் பலர் வந்து பார்த்துட்டு ஏற்கனவே இவர் சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான பல குற்றச்சாட்டுகள் வந்து பல்வேறு தரப்பினர் வந்து சுமத்தி கொண்டு வர நிலையில இந்த மாதிரியான வீடியோ வந்து பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அலையை வந்து உண்டாக்கி இருக்கிறது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட நடவடிக்கைகளின் படிதான் வந்து இவருக்கு மிகப்பெரிய பரந்தளவில் சமூக வலைத்தளங்களையும் ஊடகங்களையும் வந்து ஒரு எதிர்ப்பு வந்து வெளியிடப்பட்டிருந்தது. இந்த எதிர்ப்புகள் பயன்படுத்தி அது அடுத்து ஏதாவது நடக்கலாம் அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கையோட இவர் குறித்த அந்த வீட்டுக்காரர்கிட்ட வந்து ஒரு சமரசம் செய்யறதுக்காக போயிருந்திருக்கின்றார். இன்று அவர் அப்படி போயிருக்கிற நேரத்தில் அயலவர்கள் அதை அவதானிச்சு உடனடியாக வந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த சம்பவம் நடந்த இடம் வந்து பண்டத்தரிப்பு அப்படின்றதால உடனடியாகவே வந்து இளவால போலீசார் அவரை வந்து போலீஸ் நிலையத்தை கூட்டி சென்றிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றாரா இல்லையா அப்படின்னு சம்பந்தப்பட்ட மேலதிகமான தகவல்கள் வரைக்க நாங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். இதுல திருப்பி திருப்பி சொல்ற ஒரே விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்த தமிழர்களாக இருக்கட்டும் சரி, இல்லை ஊர்ல இருக்கிறவையாக இருக்கட்டும் சரி, உதவி செய்யறோன்னு சொன்னா அதுக்கு ஒரு வரமுறை இருக்குது. அதை தாண்டி நீங்க போய்க்கையும் இல்லது தேவையில்லாமல் சரியான முறையில் இல்லாமல் அதாவது தனியே ஒரு வீடியோ மட்டும் பார்த்து கொண்டு வீடியோல வர்றதை வச்சுக்கொண்டு இவர் இப்படித்தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி நீங்களா கணிச்சு அவருக்கு வந்து தொடர்ச்சியாக பெருந்தொகை உதவிகளை செய்யறதால தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது நீங்களே தான் வந்து பிள்ளையான நபர்களை வந்து வளர்த்து வருவீர்கள். அவர் குறிப்பிட்ட காலத்துக்கு வளர்த்து விட்ட பிறகு வந்து உங்களாலேயே வந்து அவையில வந்து கட்டுப்படுத்தப்பட முடியாத ஒரு நிலைகளை அவ போயிடும். அதுக்கு பிறகு இந்த அட்டகாசங்கள் வந்து ஒரு நாளுமே உங்களால எதையுமே செய்யலாத நிலைமை தான் போகும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொன்னா நீங்க அதை வெறும் ஒரு வேடிக்கை தான் பார்க்க வேண்டி வரும். உங்களால வளர்ந்த, நீங்கள் வளர்த்து விட்டாக்கள் உங்களுக்கு எதிராகவும் சரி, உங்களை சார்ந்த சமூகத்துக்கு எதிராகவும் சரி, மிகப்பெரிய அளவில் தீமைகளை செய்து கொண்டே போயிடுவார்கள். இது இவர் மட்டும் இல்லை, இது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் சரி, வேற பல ஆட்களாக இருக்கட்டும் சரி, இப்படி எக்கச்சக்கமான ஆட்களை வந்து எங்கண்ட சொந்த மக்கள் தான் வந்து வளர்த்து விட்டு இன்னைக்கு எல்லா பக்கமுமே வந்து இப்படி ஆகி கொண்டிருக்கிறது. இது ஒரு துறையில மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான துறையில. அது ஒரு அதிகார துஷ்பிரயோகங்களா இருக்கட்டும் சரி, இல்லை அது ஊழல் சம்பந்தப்பட்ட தகவலாக இருக்கட்டும் சரி, எத்தனையோ விதமாக எப்படியெல்லாம் ஒரு ஒரு தேசிய இனத்தை அழிக்கலாம் அப்படின்றது வந்து எக்கச்சக்கமான முறையில நாங்களே எங்கண்டியாக்களை நாங்களே, அதாவது என்ன அழிக்கிறாக்களை நாங்களே வளர்த்து விட்டுருக்கிறோம். அதாவது வளர்த்து போட்டு என்ன செய்வோம் சொன்னா வேடிக்கை பார்க்குறோம். காரணம் என்ன சொன்னா நாங்கள் தான் வளர்த்து விட்டு நாங்கள் அப்ப எங்களால வேடிக்கை தான் பார்க்கல சொன்னா நாங்கள் திட்டே இல்லாத அவையில.
நாங்க வளர்த்து விட்டதால திட்ட இயலாது. அப்ப நாங்க அமைதியா வேடிக்கை பார்க்க, வேடிக்கை பார்க்கறதெல்லாம் என்னன்னா இன்னும் அடுத்தபடி வந்து அவங்க அழிக்கிறது போகணும்னு சொன்னா, ஓகே நீங்க வளர்த்து விடுறீங்களா பிள்ளை செய்யணும்னு சொன்னா நீங்க உடனே தட்டி கேட்டதில் அதுக்குரிய எதிர்ப்பு நடவடிக்கையை செய்யாமல் நீங்க தொடர்ச்சியா வேடிக்கை பார்க்க தான் வந்து இன்னும் நீங்க அடுத்த கட்டமான அழிவுக்கும் வந்து வித்து போடுறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். நிறைய பேர் இன்னும் முட்டு கொடுத்து செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அது உங்களுக்கு சரியான முறையில் அது தெரியலையா, இல்லது உங்களுக்கு சரி அந்த அதை சரியான முறையில யோசிக்கிற அளவுக்கு ஆற்றல் இல்லையான்னு கேட்டா அது எங்களுக்கே சந்தேகம் தான். நீங்களே அதில் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொள்ளுங்க. காரணம், எப்பவுமே எங்கண்ட மண்ணில் ஒரு பிரச்சனைக்கு எப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஒரு 10 பேர் எதிர்த்தா 10 பேர் ஆதரவு தெரிவிப்பாங்க. அந்த 10 பேர் ஆதரவு தெரிவிக்கிறது வந்து உண்மையா நிலைமை கண்டு இல்லை, இந்த 10 பேர் இவன் எதிர்க்கிறார்கள்ன்றதை காண்டியே 10 பேர் ஆதரவு தெரிவிப்பார்கள். அப்படி அந்த மாதிரி ஒரு செட்டப் ஒன்று இருக்கு. இப்ப உதாரணமா சொன்னா இந்த கிரிக்கெட்ல கூட அப்படித்தான் இருக்கு. இப்ப இலங்கைக்கு 10 பேர் சப்போர்ட் பண்ணா 10 பேர் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க உண்மையில இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்களா இல்ல, இந்த 10 பேர் இலங்கைக்கு சப்போர்ட் பண்றதால நாங்க அவங்களுக்கு மாறி எதிராக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ உண்மையிலே வந்து இந்த 20 பேரும் கிரிக்கெட் பாக்குறாங்களா இல்ல, அவங்க யாருமே கிரிக்கெட்டை சப்போர்ட் பண்றதில்ல, தங்கட வெறும் அந்த ஒரு இதைத்தான் பார்த்து கொண்டிருப்பாங்க. இது எல்லா இதுலயுமே இருக்குது. சாதாரண தனிமனிதர்களோட உணர்வுகள் தான். ஆனா இந்த உதவி செய்யறதா இருக்கட்டும் சரி, இல்லை வேற விடயங்களா இருக்கட்டும் சரி, சமூக பிரச்சனைகளா இருக்கட்டும் சரி, எல்லா இடங்கள்லுமே வந்து இந்த மாதிரி உணர்வுகள் தான் வருது. இப்படி யூடியூபர்ஸ் வந்து மோசமா விடயங்கள் ஆரம்பத்துல செய்யக்கே வந்து பலர் வந்து விமர்சிச்சிருந்தார்கள். ஆனாலும் இவ்வளவு பேர் வந்து முட்டு கொடுத்து கொண்டே அப்படி ஒன்றும் இல்லை, அவர் அச்சா பிள்ளைன்னு சொல்லி எத்தனையோ வெளிநாட்டு அண்டிகள் வந்து முட்டு கொடுத்து தான் இவ்வளவு தூரம் வந்து இதெல்லாம் போயிருக்கிறது. இப்ப அவையெல்லாம் எங்கிட்ட அமைதியா இருக்கணும். காரணம் என்ன, வளர்த்து விட்டது அவையன்றபடினா அவையால இப்ப எதுவுமே கதைக்கல. அப்ப அவ மெல்லமா அப்படியே மௌனமா இருக்கணும். அவைன்ற மௌனம் கூட வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் வந்து நாங்க வந்து எடுத்துக்கொள்றோம். இதுக்குள்ள மட்டுமில்லை, இன்னும் பலர் வந்து இந்த மாதிரி இருக்கணும். எங்களுக்கு அதை ஒரு விஷயம் விளங்குது என்னன்னு சொல்லி சொன்னால், இங்க இருக்கிறவன் திருந்தினாலும் வெளிநாட்டு இருக்கிறவன் யாருமே திருந்த போறது இல்லை. இவன் என்னன்னா இப்ப இப்படியே விட்டுட்டு அடுத்தது வேற ஒரு ஆளை தங்கண்ட பலவீனத்துக்கு பேச்சு வாங்கக்கூடிய ஒரு ஆளை திருப்பி வந்து வளர்த்து விடுவினோம். அது வேற வேற துறையா இருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு கட்டத்துல வளர்த்து விடுவார்கள். வளர்த்து போட பிறகு திருப்பி அவையில திட்ட இல்லை அவைய பிள்ளை உடையக்க அப்புறம் அப்படியே விட அங்க மாறிக்கொண்டே இருப்பினோம். இப்படியே மாறி மாறி ஓடிக்கொண்டே இருக்க போய் இவையில வச்சுக்கொண்டு யாரோ ஒரு ஆள் உழைச்சு கொண்டே இருக்கணும் அப்படின்றதான் வந்து எழுதப்படாத ஒரு விதி என்றே நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இவேண்ட சில பேர், அதாவது இது ஒட்டுமொத்த சமுதாயம்னு சொல்ல இல்லாது, அதாவது வெளிநாட்டுல எல்லாருமே செய்யறதும் இல்லை, ஊருக்கு எல்லாருமே அதை வந்து ஆதரிக்கிறதும் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பேர் செய்யறதே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சமுதாயத்தை பாதிக்குது, இல்லை சமுதாய ஒழுங்கை வந்து கேள்விக்குறியாக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை அவன் நிறுத்துறது தான் வந்து உண்மையில நல்ல. ஆனால் அதை நிறுத்துறதுக்குரிய வழி இல்லை, நாங்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படின்றதும், இவன் போன என்ன அடுத்த இன்னொரு வச்சு அதை செய்ய போறோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சரியான திட்டமிடலும் இல்லை, ஒரு சரியான முன் அறிவிப்பும் இல்லை, ஒரு சரியான அறிவோ இல்லை ஒரு பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அறிவும் இல்லை. ஆனா அவனை கேட்டாலும் உதவி செய்யணும்னு தெரியும்.
2009ல இருந்து உதவி செய்தோடனே அது 2025 ஆச்சு. ஒரு வீதம் எங்கேயாச்சும் ஒரு வளர்ச்சி வந்திருக்கான்னு கேட்டா இல்லை. ஆனால் பல கோடி ரூபா, அது பல கோடி இல்லை, எத்தனை ஆயிரம் எத்தனை கோடி என்று எண்ணிற அளவுக்கு புலம்பெயர் தமிழருடைய பணம் வந்து இங்க தாயத்துல முன்னடிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்ன நான் செஞ்சிருக்காங்க ஒன்றுமே உண்மையில வர வழி கண்ணுக்கு ரீதியாக அல்லது ஒரு வளம் ரீதியாக வந்து எந்த ஒரு அதாவது சமுதாயத்தை தொலைநோக்கு பார்வையாக நின்று பயனளிக்கக்கூடிய எந்த ஒரு விடயமே செய்யப்படையலை என்றே சொல்லிக்கொள்ளலாம். இன்னும் திருந்தாமல் இருக்கிறத போறீங்கன்னு கேட்டால் உண்மையாக எங்களுக்கு தெரியல. நீங்களே வந்து ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பதிவு சம்பந்தப்பட்ட உங்களது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.